மேற்கு வங்க முதல்வரா இருக்கக்கூடிய அந்த அம்மா மம்தா பானர்ஜிக்கு இந்த சகவாச தோஷம் அதிகமா காத்தடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வங்கதேசத்துல நடந்த கலவரத்துல பாதிக்கப்பட்ட இந்துக்களுக்காக இந்த மம்தா பானர்ஜி ஏதாவது குரல் கொடுத்திருக்காங்களா? எனக்கு தெரிஞ்சு அந்த அம்மா ஒரு வார்த்தை கூட பேசல. நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஆண்ட காங்கிரஸ் கட்சியும் ஒண்ணும் செய்யல. அதுக்கப்புறம் முப்பத்தஞ்சு நாற்பது ஆண்டுகள் ஆட்சி செய்த கம்யூனிஸ்ட் கட்சியும் அந்த ஹாஸ்பிட்டல் டெவலப் பண்ண ஒண்ணும் செய்யல. படுகொலை செய்யப்பட்ட பெண்ணோட உடம்புல இருந்து நூத்தி ஐம்பது எம்எல்லுக்கான விந்து அணுக்கள் அந்த பாடியில போஸ்ட்மார்ட்டத்துல தெரிய வந்திருக்கு. அப்படின்னா எந்த அளவுக்கு வன்புணர்வுக்கு கற்பழிப்புக்கு அந்த அம்மா பிசிக்கல் செக்ஸுவல் அசால்ட்டுக்கு அந்த டாக்டர் ஸ்டூடெண்ட் உட்படுத்தப்பட்டிருப்பாங்க பாருங்க. மிருகத்தை விட கேவலமா அருவருப்பான பயல்களா குறைந்தது ஒரு பதினஞ்சு பேராவது ஒரு பிசிக்கல் செக்ஸுவல் அசால்ட்ல ஈடுபட்டிருக்கணுங்கிறது அந்த பிரேத பரிசோதனையோட வந்த ரிப்போர்ட் இதெல்லாம் சேர்ந்து தெரியுது. இந்த அம்மா என்ன தண்டனை கொடுத்தாங்கன்னு பாருங்க. அந்த அம்மாவை ஒரு நாள் சஸ்பெண்ட் பண்ணிட்டு வேற மெடிக்கல் காலேஜ்ல கொண்டு போய் பிரின்சிபாலா போட்டாங்க. இது இதுவாங்க தண்டனை. காவல்துறையும் சிபிஐயும் கலெக்ட் பண்றதுக்கே விடாம கலவரத்துல ஈடுபட்டு அந்த இடத்தை அடிச்சு நொறுக்கி அனைத்து தடயங்களும் அழிக்கப்பட்டு விட்டது. முதல் முதல்ல இந்த பெண்ணை போய் ராத்திரி விடிகால மூணு மணிக்கு கற்பழிக்க போன ஆள் வந்து அவன் வந்து அந்த இதை விட்டுருந்திருக்கான். ப்ளூடூத் அங்க மிஸ் ஆகி இருந்திருக்கு. உள்ள போகும்போது ப்ளூடூத்தோட போறான், வெளியில வரும்போது அந்த சிசிடிவி கேமரால ப்ளூடூத் இல்ல. எங்க தஞ்சாவூர்ல கூட ஒரு கற்பழிப்புங்க. ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணை வந்து கஞ்சா குடிக்க ஒரு பையன் கற்பழிக்கிறாங்க. அதுக்கும் கனிமொழி அக்கா வாயை திறக்கல. அப்ப கனிமொழி அக்கா எதுக்கு வாயை திறப்பாங்க? இந்த செல்வம் என்பவர் தன்னுடைய இருப்பை காட்டிக் கொள்வதற்காக எதையாவது உளறிக்கொண்டே இருப்பார்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக மாநில பிரச்சார பிரிவு செயலாளர் திரு Omampuliyur Jayaraman அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட சம்பவமானது இந்தியா முழுக்க வந்து ஒரு பெரிய அதிர்வலைவை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் அந்த மாநிலத்தின் முதல்வராக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சம்பவத்தை வந்து சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இடதுசாரிகளும் பாஜகவும் வங்கதேசத்தில் எப்படி ஒரு வன்முறை நடந்ததோ அது போல மேற்கு வங்காளத்தையும் ஏற்படுத்த உண்டாக்க பார்க்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு பாஜக மீது ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இதற்கு உங்களோட பதில் என்ன?
மேற்கு வங்க முதல்வரா இருக்கக்கூடிய அந்த அம்மா மம்தா பானர்ஜிக்கு இந்த சகவாச தோஷம் அதிகமா காத்தடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து ஸ்டாலினோட அக்கா மாதிரி, ஸ்டாலினோட உடன்பிறப்பு மாதிரி பேசுறாங்க, கருணாநிதி மாதிரி பேசுறாங்க. இதுக்கு இது வந்து இந்த அம்மா வந்து எல்லா பிரச்சனைகளையுமே இப்படியே மடைமாத்துறதுலயே குறியா இருக்காங்க. வங்கதேசத்துல நடந்த கலவரத்துல பாதிக்கப்பட்ட இந்துக்களுக்காக இந்த மம்தா பானர்ஜி ஏதாவது குரல் கொடுத்திருக்காங்களா? எனக்கு தெரிஞ்சு அந்த அம்மா ஒரு வார்த்தை கூட பேசல. மேற்கு வங்க கலவரத்துல பாதிக்கப்பட்ட இந்துக்களுக்கும், அடித்து நொறுக்கப்பட்ட இந்து கோவில்களுக்கும், பாதிக்கப்பட்ட இந்து சகோதரிகளுக்கும், வன்புணர்வு செய்யப்பட்ட இந்து சகோதரிகளுக்கும் ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை இந்த அம்மா. ஓட்டு வங்கி அரசியலுக்காக அந்த அம்மா ரோஹிங்கியா முஸ்லிம்கள்ல இருந்து பங்களாதேஷ் இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் இருந்து பல பேரை ஆதரிச்சு, நல்ல வேளை மத்திய அரசு விழிப்புணர்வோட செயல்படுறதுனால பெரிய விபத்து மேற்கு வங்கத்துல தடுக்கப்பட்டு கட்டுக்குள் வைக்கப்பட்டு, அதையும் மீறி அங்க ஆர் எஸ் எஸ் பாஜக தொண்டர்கள், தேசியவாதிகள், மம்தா பானர்ஜி அரசியல் ரீதியா விமர்சிக்கிறவங்க, இவங்களை இவங்களுக்கெல்லாம் கொடூரம் கொடுமை இழைக்கப்படுகின்றது. அதுல உச்சபட்ச கொடுமை என்னன்னா, இந்த டாக்டர் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி அந்த இளம் மருத்துவர் எம்டி படிக்கிற அந்த பெண் வந்து அந்த செமினார் ஹால்லயே படுத்து தூங்கி இருக்காங்க. நீங்க எந்த அளவுக்கு அவங்களுடைய கட்டமைப்பு இருக்கு பாருங்க. இந்த ஆஸ்பத்திரி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுகள்ல நூறு நூத்தி முப்பது ஆண்டு பழமையான ஆஸ்பத்திரி. அந்த ஆஸ்பத்திரி அந்த பழமையான ஆஸ்பத்திரியில ஒழுங்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணாம இந்த ஏற்கனவே இருந்த காங்கிரஸ் கட்சி, நாம் நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஆண்ட காங்கிரஸ் கட்சியும் ஒண்ணும் செய்யல. அதுக்கப்புறம் முப்பத்தஞ்சு நாற்பது ஆண்டுகள் ஆட்சி செய்த கம்யூனிஸ்ட் கட்சியும் அந்த ஹாஸ்பிட்டலை டெவலப் பண்ண ஒண்ணும் செய்யல. இப்ப இந்த மம்தா பானர்ஜியும் கடந்த பத்து வருஷத்துல அந்த ஹாஸ்பிட்டல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ஒன்னும் டெவலப் பண்றதுக்காக தெரியலங்கிறதான் இந்த எம்டி ஸ்டூடெண்ட் முப்பத்தி ஒரு வயது முடிந்த அந்த எம்டி ஸ்டூடெண்ட் அந்த ஹால்லயே படுத்து தூங்கியிருக்காங்க. விடிகாலில் மூணு மணி வரைக்கும் கூட அந்த எம்டி ஸ்டூடெண்ட்டை பார்த்திருக்காங்க. அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை, கொலை செய்யப்பட்ட பெண்ணை பார்த்திருக்காங்க. அப்புறம் காலையில ஏழு மணிக்கு கிளீனிங் போகும்போதுதான் அந்த பெண் அங்க வந்து பேச்சு மூச்சற்ற இல்லாமல் அரைகுறை ஆடைகளோட அந்த ஹால்ல இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல என்ன சொல்லுதுன்னா, அது வந்து ரொம்ப கொடூரமானது. தயவு செஞ்சு நான் சொல்லக்கூடிய கருத்தை அப்படியே நீங்க டெலிகாஸ்ட் பண்ணுங்க. இதுல வந்து நாம சொல்றது வந்து ஒரு பயாலாஜிக்கலாவும் ஒரு மக்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் சொல்றேன். ஆபாசமான வார்த்தையா நீங்க தயவு செஞ்சு நினைக்க வேண்டாம். ஒரு மனிதனுக்கான, ஒரு ஆண் மகனுக்கான, அவன் வந்து while he is having a physical relationship with a lady, அவனுக்கு வந்து அஞ்சுல இருந்து எட்டு எம்எல் வரைக்கும் தான் அந்த விந்து வெளிப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு ஹிஸ்டரி சொல்லுது. ஒரு டாக்டர் பேசின வீடியோவும் பார்த்தேன், அதே அடிப்படையில தான் சொல்றேன். நம்ம சேனல்லையே தான் நான் அதை பார்த்தேன், அந்த டாக்டர் பேசினதை. அது அது வந்து அஞ்சுல இருந்து எட்டு எம்எல் தான் வெளிப்படும். ஆனா நூத்தி எண்பது எம்எல் அந்த கொலை செய்யப்பட்ட, படுகொலை செய்யப்பட்ட பெண்ணோட உடம்புல இருந்து நூத்தி எண்பது எம்எல்லுக்கான விந்து அணுக்கள் அந்த பாடியில போஸ்ட்மார்ட்டத்துல தெரிய வந்திருக்குன்னு சொல்லி நம்ம Narathar Media சேனல்ல தான் நான் பார்த்தேன். அதை டாக்டர் பேசினதை பார்த்தேன். அப்படின்னா எந்த அளவுக்கு வன்புணர்வுக்கு, கற்பழிப்புக்கு அந்த அம்மா பிசிக்கல் செக்ஸுவல் அசால்ட்டுக்கு அந்த டாக்டர் ஸ்டூடெண்ட் உட்படுத்தப்பட்டிருப்பாங்க பாருங்க. அதோட இல்லாம அவங்களுடைய ரெண்டு கண்ணுலையும் கண்ணாடி துகள்கள் இருந்திருக்கு. கண்ணாடி, அவங்க கண்ணாடி போட்டிருந்தாங்களா இல்ல இந்த பிரச்சனை வரும்போது இவங்க வந்து பிசிக்கலா ரேப் பண்ண வரும்போது கண்ணாடி எடுத்து போட்டு யாருன்னு பாக்குறதுக்கு, ஏன்னா குதர்க்கமா அதுல கமெண்ட்லயே கீழே என்ன கேட்கறானுங்க, தூங்கும் போது கூடவா கண்ணாடி போடுவாங்க? அது பங்களாதேஷ் இன்ஃபில்ட்ரேஷன் மாதிரி கேள்வி கேட்கறவங்க தான். வேற சில இதுலயும் நான் பார்த்தேன் கமெண்ட்ல.
அந்த கண்ணாடி போட்டிருந்த கண்ணாடி எல்லாம் கண்ணுக்குள்ளேயே நொறுங்கி அந்த அம்மா உடல் முழுவதும் படுகாய படுகாயங்கள் அடைந்து உடம்பு முழுக்க கடிக்கப்பட்ட அடிக்க அடிக்கப்பட்ட அப்படியே பல்லாலையும் நகத்தாலையும் பிராண்டி வச்சிருக்கான நாயை விட கேவலமா, மிருகத்தை விட கேவலமா, அருவருப்பான பயல்களா கிட்டத்தட்ட இருபது பேருக்கு மேல சேர்ந்துதான் குறைந்தது ஒரு பதினஞ்சு பேராவது இந்த செக்ஸுவல் அசால்ட்ல, ஒரு பிசிக்கல் செக்ஸுவல் அசால்ட்ல ஈடுபட்டிருக்கணுங்கிறது இந்த பிரேத பரிசோதனை, அந்த பிரேத பரிசோதனையோட வந்த ரிப்போர்ட் இதெல்லாம் சேர்ந்து தெரியுது. ஆனா அவ்வளவு ஒரு கொடூரம் நடந்ததுக்கு அப்புறமும் அந்த பிரின்சிபால இந்த அம்மா என்ன தண்டனை கொடுத்தாங்கன்னு பாருங்க. அந்த அம்மாவை ஒரு நாள் சஸ்பெண்ட் பண்ணிட்டு வேற சஸ்பெண்ட் பண்ணிட்டு வேற மெடிக்கல் காலேஜ்ல கொண்டு போய் பிரின்சிபாலா போட்டாங்க. இது இதுவாங்க தண்டனை. நீ என்னையா செஞ்ச? சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் எங்க? அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பப்ளிக் ரெப்ரசன்டேட்டிவோட ஃபீட்பேக் என்ன? அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள நடந்தது என்ன? போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்லிச்சு? இதெல்லாம் விரிவா போகாம உடனே அதுக்கு அடுத்து சிபிஐ விசாரணைக்கு வேணும்னு கோர்ட்டுக்கு போன உடனே சிபிஐ விசாரணைக்கு வந்து நான் வந்து ரெண்டு நாள் டைம் தரேன், மூணு நாள் டைம் தரேன், ஒரு நாள் மட்டும் விசாரிங்க, இப்படி எல்லாம் விதண்டாவாதம் பேசி இந்த பிரச்சனையை டைலூட் பண்ணும் விதமா செஞ்சுட்டு சிபிஐ அங்க விசாரிக்க போறதுக்கு முன்னாடியே வன்முறையாளர்கள் அந்த ஹாஸ்பிட்டலை அடிச்சு நொறுக்கிட்டாங்க, கோவத்துல அந்த ஆஸ்பத்திரியை அடிச்சு நொறுக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு புது கதையை உருட்டுறாங்க. நான் எதுக்கு தெரியுமா கருணாநிதி தனம் ஸ்டாலின் தனம் அந்த மாதிரி செய்யறாங்கன்னு சொன்னேன். தடயங்கள் அழிஞ்சு போற அளவுக்கு மம்தா பானர்ஜி அந்த கலவரக்காரர்கள் கலவரத்தில் ஈடுபடுவதை வேடிக்கை பார்த்தார் என்று குற்றம் சாட்டுகின்றேன். அதுக்காக தான் சொன்னேன், இவங்க தமிழ்நாட்டில இருந்து அரசியல் கத்துக்கிட்டு அந்த அம்மா அங்க போயிருப்பாங்க போல இருக்கு அப்படிங்கறத இதுக்காக தான் நான் சொன்னதே. மோரோவர் அந்த எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணியிருந்தா யார் செஞ்சாங்க, என்ன ஈடுபட்டாங்க, எத்தனை பேர் இதுக்கு பின்னாடி இருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் தெரிய வரும். ஆனா இதெல்லாம் எதையுமே இந்த எவிடன்ஸ் எல்லாம் ஒழுங்கா காவல்துறையும் சிபிஐயும் கலெக்ட் பண்றதுக்கே விடாம கலவரத்துல ஈடுபட்டு அந்த இடத்தை அடிச்சு நொறுக்கி அனைத்து தடயங்களும் அழிக்கப்பட்டு விட்டது. இது வந்து இதெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் குதிரை கீழே தள்ளினது இல்லாம குழியும் பறிச்சுதான ஒரு பழமொழி உண்டு. அந்த மாதிரி இவங்க என்ன பண்றாங்க, இதே மம்தா பானர்ஜி முதல்வராக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அவங்கள்ட்ட தான் வந்து ஹோம் மினிஸ்ட்ரியும் இருக்கு, சுகாதாரத்துறையும் இருக்கு, போலீஸ் துறையும் சுகாதாரத்துறையும் மம்தா பானர்ஜி தான் கையில வச்சிருக்காங்க. எந்த மம்தா பானர்ஜி போராடுறாங்க? மம்தா பானர்ஜி என்ற தனிப்பட்ட பெண்மணி, முதல்வர் மம்தா பானர்ஜியும் சுகாதாரத்துறை அமைச்சர் மம்தா பானர்ஜியும் போலீஸ் துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய அமைச்சராக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி எதிர்த்து போராடுறாங்கன்னா இதுக்கு எதால அங்க சிரிக்க முடியும் நீங்க சொல்லுங்க? எவ்வளவு ஒரு கொடூரம் பாருங்க. எதுலதான் அரசியல் செய்யறதுன்னு அந்த அம்மாக்கு ஒரு விவஸ்தையே வேணாமா? இதுல முழுக்க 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 அந்த அம்மா அரசியல் தான் செய்யுது. அரசியலை ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு அந்த மாதிரி இவங்களை மம்தா மாதிரி அவங்களும் ஒரு பொண்ணு தானே, அதுக்காகவாவது ஒரு கன்சிடரேஷன் வேண்டாம். ஒரு இளம் பெண், வாழ வேண்டிய ஒரு பெண் இறந்து போயிட்டாலே, கற்பழிச்சு கொன்னுருக்காங்களே, ஒரு கும்பலா, ஒரு it's gang ரேப்புங்க அது. அதெல்லாம் பத்தி கவலையே படாம இதுலயும் கேவலமா அரசியல் செஞ்சு பிஜேபி காரன் செஞ்சான், கம்யூனிஸ்ட்காரன் செஞ்சான், இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இந்த முத்தரசன்ல இருந்து பாலகிருஷ்ணன்ல இருந்து அத்தனை பேரும் இதுக்கு மம்தா பானர்ஜியோட இந்த குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்ல வேண்டியது அவர்களது கடமை. அதோட இல்லாம இந்த குற்றச்சாட்டு முதல் முதல்ல இந்த பெண்ணை போய் ராத்திரி விடிகாலில் மூணு மணிக்கு கற்பழிக்க போன ஆள் வந்து அவன் வந்து அந்த இதை விட்டுருந்துருக்கான். அவன் போட்டிருந்த ப்ளூடூத் அங்க மிஸ் ஆகி இருந்திருக்கு. உள்ள போகும்போது ப்ளூடூத்தோட போறான், வெளியில வரும்போது அந்த சிசிடிவி கேமரால ப்ளூடூத் இல்ல. அவன் அவன் வந்து ஏற்கனவே இரண்டு பெண்களை சீரழித்து மூன்றாவது கல்யாணம் பண்ணி வாழறான் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஒரு ஒரு செக்ஸுவல் சைக்கோன்னு நினைக்கிறான் அவன். அப்படிப்பட்ட ஒரு மிருகத்தை இந்த ஆஸ்பத்திரியில எப்படி இத்தனை நாளைக்கு வேலைக்கு வச்சிருந்தாங்கிறதே எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இதுல அரசியல் செய்யறத மம்தா பானர்ஜி விட்டுட்டு அது அவங்க நேர்மையா இந்த விசாரணைக்கு அவங்களும் ஒத்துழைக்கணும், மேற்கு வங்க ஆட்சியும் இந்த விசாரணைக்கு ஒத்துழைக்கணும். ரொம்ப கொடூரமான ஒரு படுகொலை. இதுல அடுத்த கொடுமை என்ன அப்படின்னா, ஹத்ராஸ்ல நடக்கிறதுக்கு கனிமொழி அக்கா மெழுகுவர்த்தி ஊர்வலம் போவாங்க, ஜம்மு காஷ்மீர்ல நடக்கிறதுக்கு மெழுகுவர்த்தி ஊர்வலம் ஏந்தி கனிமொழி அக்கா போவாங்க. ஆனா இந்த மேற்கு வங்கம் போது காந்தி ஆசிரமத்துக்கு குரங்கா மாறி அவங்க வந்து எதையும் பார்க்க மாட்டாங்க, எதையும் கேட்க மாட்டாங்க, எதையும் பேச மாட்டாங்க. கனிமொழி அக்கா அவங்கள்ட்ட இருந்து என்ன எதிர்வினை இது வந்தது? கொஞ்சம் மாத்தி யோசிச்சு பாருங்க. இதுவே பாஜக ஆளும் மாநிலமாக இருந்து ஒருவேளை உத்தரப்பிரதேசத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தா தமிழ் ஊடகங்களும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சோகால்டு பெண்ணியவாதிகளும் முற்போக்கு பிற்போக்கு வயிற்றுப்போக்கு இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களும் சலங்கை கட்டி எப்படி எல்லாம் ஆடி ரௌத்ரமா ஆடி காளி ஆட்டம் ஆடி தீர்த்திருப்பாங்களா மாட்டாங்களா? தமிழ் ஊடகங்கள் இதுல நான் வந்து ஒரு என் நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, பொறுக்கித்தனமாக தமிழ் ஊடகங்கள் செயல்படுகிறதுன்னு சொன்னாரு. அப்ப அப்படிலாம் சொல்லாதீங்கப்பா, அவங்க அப்படியே நடந்துகிட்டாலும் நாம அதை சொல்றது தப்பு அப்படின்னதுக்கு ஏன்பா இப்பெல்லாம் கடுமையா பேசுறேன்னு சொல்லி என்னுடைய அந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனா தமிழ் ஊடகங்களும் ஒரு அசிங்கமான அறிவுறுப்பான ஒரு நிலைப்பாட்டுடன் selective journalism is equal to a prostitution ஆன்லைன்ல ரெண்டு நாள் முன்னாடி நான் பார்த்தேன். தொடர்ந்து மெசேஜ் ஃபார்வர்ட் ஆயிட்டே இருந்தது பல்வேறு இது. அந்த மாதிரி செலக்டிவ் செலக்டிவ் ஜேர்னலிசத்துல தமிழ் ஊடகங்கள் இருக்கின்றது. திமுகவை தான் காப்பாத்துறான்னா திமுக கூட்டணி கட்சியும் காப்பாத்துறான். இவங்களுக்கு அந்த அளவுக்கு anti B J P, anti R S S, anti Modi தமிழ்நாட்டுல ஊடகங்கள் மத்தியில இவ்வளவு தூரம் அது புரையோடி போயிருக்கின்றது. இது சமுதாயத்தை சீரழிப்பதற்கான வேலையை அந்த அதற்கு முழு முதற் காரணமாக தமிழ் ஊடகங்களும் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சோ கால்டு இந்த புரட்சியாளர்களும் போராட்டக்காரர்களும் சோ கால்டு இவங்களெல்லாம் என்ன என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க?
எங்க தஞ்சாவூர்ல கூட ஒரு கற்பழிப்புங்க, ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணை வந்து கஞ்சா குடிக்க ஒரு பையன் கற்பழிக்கிறாங்க தெரிஞ்சவன். அதுக்கும் கனிமொழி அக்கா வாயை திறக்கல. அப்ப கனிமொழி அக்கா எதுக்கு வாயை திறப்பாங்க? வங்கதேசத்துக்கு வாயை திறக்க மாட்டாங்க. கல்கட்டால நடந்த க டாக்டர் கொலைக்கு, கற்பழிப்பு கொலைக்கு வாயை திறக்க மாட்டாங்க. தஞ்சாவூர்ல நடந்த இருபத்தி ரெண்டு வயசு இளம் பெண் அந்த கொலைக்கு வாயை திறக்க மாட்டாங்க. அப்ப கனிமொழி அக்கா ஒருவேளை பிஜேபிக்கு நான் மட்டும்தான் வாயை திறப்பாங்க, மீதி நேரம்லாம் அவங்க ஊமையாயிடுறாங்களா? இது வந்து அடாத போக்கு, அடாவடி போக்கு. கொஞ்சம் கூட ஈவு இரக்கமே இல்லாமல் இதிலும் அரசியல் செய்கின்றார்கள். இது ஒரு மிகவும் அவமானகரமான ஒரு விஷயம். இது
ஜி, காங்கிரசின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை சொல்கிறார், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற திட்டம் என்பது சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த திட்டம் சாத்தியமில்லாததையா பாஜக அரசாங்கம் கொண்டு வர நினைக்கிறது?
அவர் என்னைக்குமேங்க தன்னுடைய இருப்பை காட்டிக் கொள்வதற்காக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருக்கக்கூடிய இந்த செல்வம் என்பவர் தன்னுடைய இருப்பை காட்டிக் கொள்வதற்காக எதையாவது உளறிக்கொண்டே இருப்பார். உளர்றதுல அவர் ஒரு மிகப்பெரிய நிபுணராக, பிஹெச்டி வாங்கியவராக ஆகிவிட்டார் இந்த செல்வம். நான் போற போக்குல இந்த குற்றச்சாட்டை சொல்லல. ஏன்னா அடிக்கடி மகப்பேறு எப்படி பெண்களுக்கு கேடோ அந்த மாதிரி அடிக்கடி தேர்தல் நாட்டுக்கு கேடு. அது அடிப்படையில தான் நம்ம வந்து மூணு மாசத்துக்கு ஒரு தடவை எங்கேயாவது இந்த நாட்டுல தொடர்ந்து தேர்தல் நடந்துகிட்டே இருக்க வேண்டாங்கிறதுக்காக தான் நம்மளுடைய மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையை அமுல்படுத்தின உடனே இவங்கெல்லாம் குதர்க்கமா உடனே ஓடி வந்து அப்ப வந்து ஒரே கலாச்சாரம், ஒரே மொழி, ஒரே பண்பாடு. அதாவது இவங்க எப்படிலாம் குறுக்கு சால் ஓட்டுறாங்க பாருங்க. மூத்தா பதிவிரத அப்படின்னு யாராவது ஆஹ் முத சம்சாரத்தை பாராட்டினா உடனே அப்ப இளையா இளையா கேட்டாலாம், அப்ப நான் என்ன அவிசாரியான்னு. அந்த கதையா நாம வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல்னு வைக்கலாம். அப்ப ஒரே கலாச்சாரம், ஒரே பண்பாடு, ஒரே மொழியா, அப்ப ஒரே மதம் தான் இருக்கணுமா? இப்படியே குறுக்கு சால் ஓட்டிட்டு இவங்க ஏட்டிக்கு போட்டியா பேசுறது இவங்களுடைய வேலை. அதோட இல்லாம இந்த செல்வம் வந்து ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் ஆயிட்டாரு. அவர் என்ன செல்வ பெருந்தகை, பணம் வந்தா பவுஷு வந்துருமா? ஏற்கனவே அவர் ரவுடி ஷீட்டர்னு சொல்லி மரியாதைக்குரிய இளம் சிங்கம் அண்ணாமலை அவர்கள் அவர் மேல ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாரு. அதோட இல்லாம அந்த கட்சியில அஸ்வத்தாமன் ஒருத்தர் காங்கிரஸ் கட்சியில இருந்தவர் தான் பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவரா இருந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில கிங் பின்னா இருந்தவர். உறவாடி கெடு, பகையாளிய உறவாடி கெடுங்கிற ஒரு ப பழமொழிக்கு ஏற்ப செயல்பட்டு அந்த அஸ்வத்தாமன் கைது செய்யப்பட்டு அவரும் அவரும் விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த வழக்கை திசை திருப்புவதற்காக தான், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை திசை திருப்புவதற்காக தான் இந்த செல்வம், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருக்கக்கூடிய இந்த செல்வம், காங்கிரசுக்கு ஒரு துயரம் பாருங்க. மகாத்மா காந்தி போதித்த அன்பு நெறி, மகாத்மா காந்தி போதித்த நான் வயலன்ஸ், இதுக்கெல்லாம் நேர் எதிராக செயல்படக்கூடிய ரவுடித்தனத்தையும் அடிதடியும் தன் வாழ்நாள் தொழில் முறையாக கொண்ட இந்த ரவுடி ஷீட்டர் செல்வம் வழக்கம் போல இதையும் மடமாத்துறாரு. அவர் ஒரு அட்டென்ஷன் சீக்கிங், அதனால பல தடவை எடுத்து சொல்லியும் அவர் ஏட்டிக்கு போட்டியா பேசுறாரு. அதனால அவர் பேசுறதை நம்ம கண்டுக்க வேண்டியதில்லை. காங்கிரஸ்காரங்களே கடந்து போயிடுவாங்க. காமராஜர் ஆட்சி அமைப்போம், நான் காங்கிரஸ் கட்சியோட இலக்கு காமராஜர் ஆட்சி அமைப்பது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா ஸ்டாலினே காமராஜர் ஆட்சி குடிக்கிறாரு அப்படிங்கிறாரு. அதனால அவர் வந்து ஒரு புரிதல் இல்லாம பேசுறாரு, ஏட்டிக்கு போட்டியா பேசுறாரு. அதனால அவரை தான் நம்ம கண்டுக்க வேண்டியதுல கடந்து போயிடுவோம் அவரை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம்.